மக்களே, மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி அப்படியே அழுந்துனே வந்து குமரன் அவங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணும்போது, மாமா அங்கே எப்படி மாமா இருக்குன்னும் போது, இல்லை காவேரி நாங்கள் பார்த்தோம் எதுவும் பண்ண முடியாதுன்ட்டாங்கன்னும் போது, இங்கே நிவின் கிட்ட வந்து காவேரி பேசுவாங்க. நிவின் என்ன ஆச்சு நிவின்னும் போது, என்ன நிவின் இப்போ தான் இது பண்ணாங்க அதுக்குள்ளேயே இந்த மாதிரி இடத்துல எடுத்து வந்து வச்சுட்டு இருக்கிறாங்களேன்னும் போது, அதுக்கு நிவின் வந்து சொல்லுவார், இல்லை விஜய் இவ்வளோ நாள் தலைமறைவாக இருந்தார் பார்த்தியா, அதால் அவங்களுக்கு கோவம் வந்துட்டு எல்லா ஆக்ஷனுமே எல்லாம் வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிட்டாங்கன்ட்டு வந்து நிவின் சொல்லும் போது காவேரி வந்து கேட்கும், என்ன நிவின் இதுக்கு என்ன தான் போது, அப்போ நிவின் வந்து அந்த இடத்துல பேசுகிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சிங்க. ஒரு பொண்ணு நிவின் விரும்பின பொண்ணு இன்னொருத்தவங்களை போய் கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த இடத்துல ஒரு ஜென்யூனாக வந்து நிவின் வந்து காவேரிக்கு ஹெல்ப் பண்ணுறாரு பார்த்தியா, அந்த மனசு வேறு யாருக்குமே வராதுங்க. மகாநதியிலே உங்களுக்கு யாரோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்னா எனக்கு நிவினோட கேரக்டர் மட்டும்தாங்க பிடிக்குமே, வேறு லெவல். உங்களுக்கு நிவினோட கேரக்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.